டுவெல்த்து முடிச்சிருக்க முடியாது ஏதோ ஒரு கல்லூரி அப்படின்னு இல்லாமல் அந்தந்த மாவட்டத்தில் அந்தந்த மாநிலத்தில் எதெல்லாம் உயர்ந்த நிறுவனமாக கல்வி நிறுவனமாக கருதப்படுகின்றதோ அதில் ஒரு கல்வி என்று நான் சொல்கிறேன் ஆனால் ஆட்சி மாட்டம் ஏற்படுதுன்னா ஆயிரத்தி எட்நூறு பேர் நம்ம நம்ம சேர்த்துருக்கோம் ஏன் இங்கே இருக்கக்கூடிய பத்திரிகை துறை ஊடகத்துறை சார்ந்த நண்பர்கள் எல்லாமே இருமொழி கொள்கையில் படிச்சுட்டு தான் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு ப்ரொஃபஷனில் நம்ம இருக்கோம் இருக்கணும் ஸோ தமிழ்நாட்டோட முதலமைச்சர் பொறுத்த வரைக்கும் நாம் இருமொழி கொள்கையில் தான் உறுதியாக இருக்கிறோம் அப்படிங்கிறத சொல்லிட்டாங்க அடுத்தது மனப்பாடம் கொண்டு போய் நம்ம பாடம் ப பரிசு எழுதுறதை கட்டிலும் புரிதலோடு இருக்க வேண்டும் என்று தமிழ்நாட்டில் வந்து சொல்லியிருக்காரு மற்றொன்று அறிவியல் சார்ந்து நம்முடைய பிள்ளைங்க சிந்திக்க வேண்டும் என்று நமக்கு என்னென்னலாம் தேவையோ அதை முழுமையாக நம்ம சொல்லியிருக்கிறோம் பிள்ளைகளுக்கு மன உச்சல் எல்லாம் இருக்க வேண்டும் என்பதற்காக அந்த கற்றலும் கற்பித்தலும் மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும் என்பதற்காக பதினொன்றாம் வகுப்பில் இருக்கிற அந்த பொதுத் தேர்வையும் இப்போ நம்ம வந்து ரத்து செஞ்சிருக்கோம் ஸோ இப்படி நம்ம ஒவ்வொன்றையும் பார்த்து பார்த்து நம்ம செய்யும் பொழுது அது சார்ந்து அவங்களால் டிபேட்டுக்கு வர முடியாமல் இதை நானும் கருத்து சொல்லுகிறேன் என்ற விதத்தில் அவர்கள் சொல்வது வந்து அது சரியாகவும் இருக்காது முறையாகவும் இருக்காது இன்னொன்று வந்து என்னென்னா இன்றைக்கி நம்மை பொறுத்த வரைக்கும் அரசியல் ரீதியாக கண்மூடித்தனமாக நாம் வந்து எதையுமே நம்ம எதிர்க்கவில்லை எதெல்லாம் நம்முடைய பிள்ளைகளுக்கு தேவை என்பதை நாம் உறுதியாக நாம் நம்பக்கூடிய நம்ம நல்லதை நம்ம எடுத்துக்கிறோம் அதேமாதிரி நாம் என்ன செஞ்சது நல்ல நல்ல விஷயமாக இருக்கிறோம் அதை நீங்களும் எடுத்துக்கொள்ளுங்கள் மற்ற மாநிலமும் அதை பின்பற்ற வேண்டும் என்று நாம் ஆசைப்படுறோம் எங்களுக்கு இருமொழி கொள்கை போதுங்க மும்மொழிக் கொள்கை வேணான்னு சொன்னால் இல்லை இல்லை நீ அதை பண்ணாதான் நான் உனக்கு பணம் தருவேன் அப்படிங்கிறது எப்படி இருக்கிறது அது சார்ந்திருக்கின்ற கூட கூடிய அந்த இயக்கத்தை சார்ந்திருக்கின்ற அண்ணன் எல்முருகன் அவர்கள் எப்படி இது போன்ற கருத்துக்களை சொல்லலாம் உள்ளபடியே தமிழ்நாட்டை சார்ந்த பொழுது அவர் வந்து வருத்ததான் பட வேண்டும் என்பதுதான் என்னுடைய கருத்தாக இருக்குது ஒவ்வொரு அம்சத்துக்கும் போட்டியாக இந்த மாநில கல்விக் குழுவை வந்து வேணுமே வந்து வரையறுத்திருக்காங்கன்னு பிஜேபியோட குற்றச்சாட்டு இல்லை போட்டியான புரியவே இல்லை நீங்கள் சொல்றது இன்னும் தேசிய கல்விக் கொள்கை ஒன் ப்ளஸ் ஒன் நீங்கள் டூனு கணக்கு பாடம்னு சொல்லுதுன்னா நீங்கள் ஒன் ப்ளஸ் ஒன் கழிவு டூ நீங்கள் சொல்லக்கூடாதுன்னு சொன்னால் நான் சொல்கிறேன் கண்மூடித்தனமாக நாங்கள் எதையும் எதிர்க்கவில்லை ஆனால் மொழி சார்ந்து எங்களுடைய கொள்கை சார்ந்து நீ உள்ள புகுத்தும் பொழுது புலக்கல்வியை கொண்டு வந்திங்கன்னா முதல் ஆளாக நாங்கள் தான் இருப்போம் அதை எதிர்ப்பதாக இருக்குது அதே போட்டு நீங்கள் வந்து மும்மொழி கொள்கைன்னு கொண்டு வந்தீங்க அதை எதிர்ப்பதற்கு நாங்கள் தான் மொதல் ஆளாக இருப்போம் நாங்கள் மூணாம் வகுப்பு ஐந்தாம் வகுப்பு எட்டாம் வகுப்பில் அந்த பிள்ளைங்க பரிசு எழுதிட்டோம் ஃபெயிலான திரும்பி மூணாவது வை படிக்கட்டுமே என்று சொன்னீங்கன்னா அது டிராப் அவுட் ரேஷியோ அதிகப்படுத்தும் தான் இன்றைக்கி ராப்பி ஆக்ட் பற்றி ஒன்றாவதுலேருந்து எட்டாவது வரைக்கும் ஆல் பாஸ் என்று சொன்னால் சும்மா அந்த பிள்ளைங்க பாஸ் கொண்டு போயிடக்கூடாது படிக்காமல் இல்லாமல் அதில் அரும் தரம் இருக்க வேண்டும் என்பதற்காக தான் இன்றைக்கி சர்வே பண்ணி இன்றைக்கி அந்த குழந்தைங்களுக்கு மூணாவது வகுப்பில் கற்றுக்க வேண்டியதை கற்றுக்கிட்டு தான் நாலாவது வகுப்பு போகுதா அப்படிங்கிறத முதற்கொண்டு இன்றைக்கி நம்ம வந்து ஃபுல்லாக நம்ம பார்த்துக்கலாம் ஸோ அதெல்லாம் இல்லாமல் அவங்க இஷ்டத்துக்கு இல்லை மூணில் ஃபெயிலான ஃபெயில் ஆகிட்டு போட்டோம் அஞ்சில் ஃபெயிலான ஃபெயில் ஆகிட்டு போட்டோம் தான் கல்வியை குல கல்வி இருக்குது என்று சொல்லும் பொழுது அதெல்லாம் நம்ம எதிர்க்கிறோம் இதே ஒட்டுமொத்தமாக அறிவு சார்ந்த உலகம் இது முழுமையாக உணர்ந்த காரணத்தினால தான் எஸ்சிபியை பொறுத்தவரைக்கும் நேற்று எல்லா தலைவரும் பாராட்டுகிறார்கள் பிஜேபிக்கு அந்த பாராட்டினம் எதிர்பார்க்க முடியாதான் இருந்தாலும் மாணவருடைய நலன் சார் தயவு செஞ்சு சிந்தித்து பார்த்து உங்களை கமெண்ட்டை கொடுங்க